ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்தாலே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மட்டன் சூப் எப்படி குக்கரில் ஈஸியாக பண்ணுறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். நான் வந்து ஏற்கனவே மட்டனில் நெஞ்செலும்பு சூப்பு ரெசிபி இருக்குது, நம்ம பிளேலிஸ்ட்டில் இருக்குது. அது மாதிரி ஆட்டுக்கால் சூப்பும் நான் ஏற்கனவே பண்ணியிருக்கேன். இது வந்து மட்டன் வாங்குவோம் பார்த்தீங்களா, அதுலேருந்து கொஞ்சமாக எலும்பும் கொஞ்சம் கறி எடுத்து வச்சுருக்கேன், கொஞ்சமாக கொழுப்பு எடுத்து வச்சுருக்கேன். நம்மளாவே கொஞ்சமாக எடுத்துக்கலாம். ஒரு கால் கிலோ அளவுக்கு நம்ம வாங்குற மட்டன்லேருந்து எடுத்துக்கலாம். இப்போ ஒன்றரை கிலோ ஒரு கிலோ வாங்கும்போது அதுலேருந்து கொஞ்சமாக சூப்புக்கு எடுத்துக்கலாம். இது இந்த மாதிரி சூப் வச்சுட்டு சமைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். குழந்தைகளுக்கு சாதத்தில் போட்டு ஊட்டலாம். பெரியவங்க இருந்தாங்க கூட இதை எடுத்து கொடுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ஒரு ஸ்டார்டர் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் அந்த சூப்பை. சூப்பராக இருக்கும் இது. இது பாத்திரத்தில் வைக்கிறத விட குக்கரில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆனால் இந்த இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் எலும்பு, கொஞ்சம் மட்டன், சதையோட மட்டன் இருக்கிற மாதிரி கொஞ்சம் எடுத்துக்கோங்க. எலும்பு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இந்த கொழுப்பு வந்து மறக்காமல் ஒரு பீஸ் எடுத்து போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து சூப் வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாம். மசாலா அப்படின்னா ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம் எடுத்துக்கோங்க. இதை ஃபஸ்ட்டு மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டு எடுத்துக்கோங்க. நல்லா நுணுங்கினதுக்கு அப்புறமா ஒரு முழு பூண்டு தோலோடு தான் வச்சுருக்கேன். இதை வந்து உரிக்காதீங்க, டேஸ்ட் இருக்காது. இந்த தோலோடு வச்சுக்கோங்க. மூணு இன்ச் அளவுக்கு இஞ்சி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து ஃபஸ்ட்டு சோம்பு, மிளகு, சீரகம் மூணையுமே அரைச்சிட்டு லாஸ்ட்டில் இதை போட்டு ஒரு ஓட்டு ஓட்டு எடுத்திங்கனாக்கா அப்படி நசுங்கின மாதிரி இருக்கும். நம்ம உரகல்லில் போட்டு இடித்தா எப்படி இருக்கும், அந்த இடிக்கல்லில் போட்டு அது மாதிரி இடித்த மாதிரி வந்துடும். உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா தனியாக கூட இடித்து போட்டுக்கலாம். நான் வந்து எல்லாத்தையுமே மிக்சியில் அரைச்சி காமிக்கிறேன். அது மாதிரி அரைச்சி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு மிக்சியில் சோம்பு, மிளகு, சீரகம் மூணையும் போட்டு ஃபஸ்ட்டு நுணுக்கிடுவோம். இதை ஃபஸ்ட்டு ரசத்துக்கு நுணுக்கிற மாதிரி ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி பொடி பண்ணிக்கணும். கொஞ்சம் கரகரப்பாக தான் இருக்கும், ரொம்ப நைஸாக பொடியாகாது, இந்த அளவுக்கு தான் இருக்கும். இப்போ இதில் வந்து இஞ்சியும் பூண்டையும் போட்டுருவோம்.
இதை லைட்டாக ஒரு அடி அடித்தா போதும். இது மாதிரி அரைச்சிக்கோங்க. நல்லா ஒன்று ரெண்டாக இந்த மாதிரி நுணுங்கியிருக்கும், சூப்பராக இருக்கும். அப்போ தான் வாசமாக இருக்கும். நீங்கள் பூண்டை உரிச்சிட்டிங்கனாக்கா அவ்வளோவா நல்லா வாசனை இருக்காது. இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். மட்டன் சூப் வைக்கிறதுக்கு குக்கர் சூடு பண்ணியிருக்கேன். கொஞ்சம் பெரிய குக்கராக வச்சுக்கணும். மூணு லிட்டரு ரெண்டு லிட்டர்லாம் யூஸ் பண்ணாதீங்க. அஞ்சு லிட்டருக்கு குறையாம குக்கர் யூஸ் பண்ணுங்க. ஏன்னா பொங்கி ஊற்றிடும், நிறைய தண்ணி ஊற்றுவோம் பார்த்தீங்களா, அதனால் நான் சொல்கிறேன். பெரிய குக்கர் வச்சுக்கோங்க. இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். சூப்புக்கு வந்து நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். தாளிக்கிறதுக்கு ஒரு சின்ன துண்டு பட்டை எடுத்திருக்கேன். ஒரு அஞ்சு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், கால் ஸ்பூன் சோம்பு, பிரிஞ்சி இலை எடுத்திருக்கேன். இது எல்லாமே இதில் போட்டு நம்ம தாளிச்சிடலாம். சூப் சாப்பிடும்போது இதெல்லாம் வடிகட்டிட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது வடிகட்டிடுங்க. நம்ம சாப்பிடும்போது ஓரமாக எடுத்து வச்சுருவோம். குழந்தைங்களுக்கு சாப்பாட்டில் ஊட்டும்போது மட்டும் கொஞ்சம் லைட்டாக வடிகட்டிட்டு போட்டு ஊட்டினாக்கா நல்லா வந்து சாப்பிடுவாங்க அவங்க. இதை போட்டு தாளிச்சிடலாம். ஃபஸ்ட்டு பட்டை கிராம்பு ஏலக்காயெல்லாம் பொரிஞ்சிருச்சு. நூறு கிராம் சின்ன வெங்காயம் போடணும். பெரிய வெங்காயம் போடாதீங்க. சின்ன வெங்காயம் தான் சூப்புக்கு சத்து கொடுக்கும், குளிர்ச்சியை கொடுக்கும். அது மாதிரி மூணு தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வெங்காயத்தை போட்டுடலாம். இது கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுருவோம். கொஞ்சம் நிறையவே போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். கருவேப்பிலையோட சத்தும் கிடைக்கும். லைட்டாக வதக்கிட்டு தக்காளியை சேர்த்துருவோம். மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். தக்காளி வெந்துருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். மீதி வந்து நம்ம குக்கர் மூடுறோம் பார்த்தீங்களா, மூடினோடனே இந்த ப்ரெஷரில் வெந்து போயிடும். இப்போ நம்ம நுணுக்கி வச்சுருந்த இந்த மசாலாவை போட்டுருவோம். மிளகு, சீரகம், சோம்பு, இஞ்சி, பூண்டு எல்லாம் நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருந்தோம். அதை ஃபுல்லாக போட்டு கொஞ்சம் வறுத்துடலாம். இது அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். அடுத்தது மட்டனை போட்டுருவோம்.
இதில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் கரம் மசாலா பொடி. இப்படி போட்டால் தான் நம்ம வந்து ரோட் ஸ்டைலில் சாப்பிடுவோம் பார்த்தீங்களா சூப்பு, அந்த மாதிரி நல்லா கமகமான்னு இருக்கும். அதனால் ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா பொடி, உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. மல்லித்தழை கட் பண்ணி வச்சுருக்கேன், கொத்தமல்லி அதை போட்டு இப்போ தேவையான தண்ணி ஊற்றிடலாம். இல்லை தண்ணி ஊற்றிடுவோம். நான் ஒரு மூணுலேருந்து நாலு லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றுறேன். ரொம்ப மூழ்கிற அளவுக்கு ஊற்றிடாதீங்க, இந்த பாதி ஊற்றுங்க, இல்லைனாக்கா பொங்கி வெளியில் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த அளவு கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இதை நல்லா கலந்துட்டு உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு மூடிடுங்க. குக்கரை மூடிட்டு ஹையில் ஹைலேயே இருக்கட்டும், குறைக்காதீங்க. ஹைலேயே ஒரு பதினஞ்சு விசில் வச்சு எடுத்தீங்கன்னா நல்லா சூப்பராக சூப் ரெடியாக இருக்கும். மட்டன்லாம் நல்லா வெந்திருக்கும். ரொம்ப பொங்கி வழிஞ்சால் மட்டும் சிம்மில் வைங்க. இது ஒரு பதினஞ்சு விசில் இருக்கட்டும். சூப் ரெடி ஆகிடுச்சு, திறந்துடலாம். ரெடி ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும். சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்மளுக்கு ரொம்ப கம்மியாக தண்ணி வச்சிடாதீங்க. வச்சிங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து சூப் கிடைக்காது குடிக்கிறதுக்கு, சாப்பிட்றதுக்கெலாம். இது வந்து சாதத்துலேயும் ஊற்றி சாப்பிட்லாம், அப்படியே குடிக்கிறதுக்கும் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். இது கொஞ்சமாக எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். காரம் கம்மியாக இருந்துச்சுன்னா மிளகுத்தூள் போட்டுக்கோங்க, வேறு எதுவும் போடாதீங்க. காரம் கம்மியாக இருக்கிறது தான் நல்லது. ஏன்னா குழந்தைங்களுக்குலாம் கொடுக்கும்போது காரம் இல்லாமல் சாப்பிடுவாங்க. இந்த மிளகு இஞ்சி பூண்டு காரமே அவங்களுக்கு சரியாக இருக்கும். சூப்பராக இருக்கும், சத்தாக இருக்கும், குளிர்ச்சியாக இருக்கும். உடம்பு சூடாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி சூப் வச்சு சாப்பிடும்போது நல்லா உடம்பு வந்து குளிர்ச்சி ஆகிடும். சூப்பராக இருக்குது பாருங்கள் சூப்பு, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இது. இது மாதிரியே நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். அது ம நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த நம்ம ஹோட்டலில் இல்லைனாக்கா ரோடு கடையிலலாம் சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அந்த டேஸ்ட் வரும். ரொம்ப மசாலா பொடி, ரோட்டு கடை மாதிரி நிறைய மசாலா போடாதீங்க, அது வந்து ரொம்ப காரத்தை கொடுத்துரும். இது கரெக்டான காரமாக இருக்கும். இந்த மாதிரியே நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்த எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.